கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்க சமாதான குழு ஆலோசனை கூட்டம் எந்த நிபந்தனைகள் இன்றி சங்கத்தின் மீது உள்ள அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வலியுறுத்தல் சங்க தேர்தலில் சாத்தியமற்ற இலவச வாக்குறுதிகளை அளிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல் கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கத்தின் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பல்வேறு முரண்பாடுகளை தீர்க்கும் விதமாக பொதுக்குழு உறுப்பினர்களால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சமாதான குழு தேர்வு செய்யப்பட்டது கிருஷ்ணன் மற்றும் காதர் ஆகியோர் தலைமையிலான சமாதான குழுவினர் தரப்பினர் இடையே பல்வேறு கட்டங்களாக கடந்த மூன்று மாதமாக பேச்சுவார்த்தை நடத்தினர் இதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தினால் இந்நிலையில் இதன் இறுதி கட்டமாக சங்கத்தின் செயல்பாடுகளை இனி வரும் காலங்களில் சிறப்பாக முன்னெடுக்கும் விதமாக சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் போத்தனூர் வசந்த மகால் அரங்கில் நடைபெற்றது சமாதான குழு தலைவர்கள் கிருஷ்ணன் மற்றும் காதர் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற கூட்டத்தில் சங்க உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் சமாதான குழுவினர் மேற்கொண்ட முயற்சியில் உபைதுர் ரஹ்மான் தரப்பினர் வைத்த நிபந்தனைகளால் சமரசம் ஏற்படாத நிலையில் சமாதான குழு கூட்டத்தில் புதிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன அதன்படி தரப்பையும் சாராத முப்பத்தி பொதுக்குழு உறுப்பினர்கள் சமாதான குழுவில் இணைந்து மீண்டும் சமரச முயற்சியில் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது ஹுபைதுர் ரகுமான் தலைமையிலான நிர்வாகத்தின் பதவி காலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவடைந்திருப்பதால் இனி புதியதாக தேர்வு செய்யப்படும் நிர்வாகம் பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும் சங்க தேர்தலில் வெற்றி பெற சாத்தியமற்ற வாக்குறுதிகளை அளிக்க கூடாது இருதரப்பின் மீதும் எந்தவித நடவடிக்கையும் இன்றி அனைவரையும் இணைத்து செயல்படுவது சங்கத்தின் எல்லா சட்ட திட்டங்களிலும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு முழுமையான அதிகாரம் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் சங்க கட்டிடத்தை திறக்க விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர் கோயம்புத்தூர் வியாபாரிகள் சங்கத்தில் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் இரு அணிகளாக பிரிந்து செயல்படும் சூழலில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏகமானதாக ஒரு சமாதான குழுவை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு சமாதான குழுவை பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் ஆர் கிருஷ்ணன் அவர்களும் பி ஏ காதராகிய நானும் கடந்த மூன்று மாதங்களாக இரு தரப்பையும் சுமூகமான ஒரு நிலைப்பாடை எட்ட வேண்டும் வழக்குகளை முழுமையாக வாபஸ் பெற்று சங்கம் திறக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு பல கட்ட சமாதான முயற்சிகளை மேற்கொண்டோம் அதில் எந்த தரப்பும் இரு தரப்பும் ஒரு சில விஷயங்களில் காம்பிரமேஷன் செய்தாலும் சமரசம் ஏற்பட்டாலும் ஒரு தரப்பினர் முழுமையாக சமரசத்திற்கு வராத காரணத்தினால் அடுத்த கட்டமாக பொதுக்குழு உறுப்பினர்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தலாம் என்று முடிவு செய்த அடிப்படையில் இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி கோத்தனூர் மெயின் ரோட்டில் உள்ள வசந்த மாலில் வைத்து பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு மீண்டும் எங்களை சமாதான குழுவின் உறுப்பினர்களாக முழுமையாக பணி செய்ய ஏகமானது ஆதரவளித்துள்ளார்கள் சமாதான குழுவின் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட சமரச முயற்சிகளில் ரஹ்மான் தரப்பினர் வைத்த நிபந்தனைகளால் சமரசம் ஏற்படுவதில் முட்டுக்கட்டை நீடித்து வந்த காரணத்தினால் மேலும் சமாதான குழுவை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்ததின் அடிப்படையிலும் உபய்த் ரஹ்மான் தலைமையில் இருக்கின்ற நிர்வாகத்தின் பதவிகாலம் கடந்த இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றோடு முடிவடைந்து விட்டதாலும் மேற்கொண்டு சங்கம் மூடப்பட்டு நிர்வாக முடக்கப்பட்டுள்ளதாலும் ஆர்டியோ உத்தரவுக்கு முரணாக செயல்பட வேண்டாம் என இந்த கூட்டத்தின் வாயிலாக ஏகமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது கூட்டத்தில் மீண்டும் ஒரு சமாதான குழுவை முப்பது பேர் கொண்ட நபர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை இரு தரப்பினரோடும் பேச்சுவார்த்தை நடத்தி சங்கத்தை திறப்பதற்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் முன்வர ஏகமானதா இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்பட்டது இனி மேற்கொண்டு வரக்கூடிய காலங்களில் பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நிர்வாகம் கட்டுப்பட வேண்டும் என்று ஏகமானதா தீர்மானிக்கப்படும் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய நிர்வாகம் கடந்த கால தவறுகளை சீர் செய்யும் விதமாக சங்கத்தின் பயிலா உட்பட அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டுமென இக்கூட்டத்தில் ஏகமானதாக முடிவு செய்யப்பட்டது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சங்கத்தின் பொருளாதார நிலைகளை கருத்தில் கொள்ளாமல் சாத்தியமற்ற இலவச வாக்குறுதிகளை அளிக்கக்கூடாது என ஏகமானதாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானிக்கப்பட்டது இரு தரப்பினரும் எந்த நிபந்தனையுமின்றி சங்கத்தின் மேல் உள்ள அனைத்து வழக்குகளையும் சட்டத்துக்குட்பட்டு முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் என்று இக்கூட்டத்தின் வாயிலாக ஏகமானதாக முடிவு செய்யப்பட்டது கடந்த நிர்வாகத்தின் சார்பாக பொதுக்குழு உறுப்பினர்கள் மீது எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் முழுமையாக இந்த கூட்டத்தின் வாயிலாக ரத்து செய்யப்படுகிறது